பயன்பெறக்கூடிய துறை பதிவுத்துறை. ஏன்னா அவங்களுடைய நிலங்களை வாங்குறதா இருந்தாலும், மனைகளை வாங்குறதா இருந்தாலும், வீடுகளா இருந்தாலும், அடுக்குமாடி குடியிருப்புகளா இருந்தாலும் அவங்க பதிவு செய்ய வேண்டிய துறை வந்து பதிவுத்துறை. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு அவங்க நிலங்களை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் 9 லட்சம் ரூபாய் அரசுக்கு முத்திரை தீர்வையாகவும் பதிவு கட்டணமாகவும் செலுத்துகிறார்கள். பதிவு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10% நம்ம வந்து 50 லட்சத்துக்கு மேல உள்ளதுக்கு tax deduction source of income, வருமானத்தின் மீதான வரி பிடித்தம் சொல்லி 1% செலுத்துறோம். ஆக மொத்தம் 10% அரசுக்கு நம்ம முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் வரியாக செலுத்த வேண்டிய அந்த துறையை மிக கவனமாக செயல்பட வேண்டும். அங்க என்ன பண்றாங்க, தினம்தோறும் ஒரு வழிகாட்டி மதிப்பை சொல்றாங்க. அரசு வந்து அந்த நிலங்களுக்கு இதுதான் வழிகாட்டி மதிப்புன்னு டிஎன் ரெஜினெட்னு அதிகாரப்பூர்வமான பதிவுத்துறையினுடைய இணையதளத்துல வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த வேல்யூவுக்கு பதிவு செய்வது இல்லை. வாய்க்கு வந்தபடி 1 கோடி ரூபாய் மதிப்பு தான், நீங்க 1.5 கோடி பதிவு பண்ணுங்கன்னு சார் பதிவாளர் சொல்றாரு. இல்ல சார் பதிவு பண்ண முடியாதுன்னா அவர் பதிவு பண்ண மறுக்கிறாரு. அவர் என்னமோ மன்னர்கள் போலும் மனைகளை வாங்குகின்றவர்கள் எல்லாம் பிச்சைக்காரர்கள் போலும் அவர் நடத்துறாரு. கேட்டா மேலெடுத்த உத்தரவுங்கிறார். யார் மேலிடம்னா அமைச்சர் மூர்த்திங்கிறார். இது குறித்து முதல்வருக்கு நான் கடிதம் எழுதியிருந்தேன். கடிதத்தை வந்து அவங்க என்ன பண்றாங்க, முதல்வருடைய அலுவலகத்திலிருந்து யார் கடிதம் எழுதினாலும் சம்பந்தப்பட்ட துறைக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில தான் எங்களுடைய கடிதமும் ஃபார்வர்ட் பண்றாங்க தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய தலைவர் அலுவலகத்துக்கு. தலைவர் அலுவலகத்திலிருந்து ஒரு பதில் வருது, நாங்க வந்து அந்த கட்டணத்தை உயர்த்தலனே அவங்க மறுக்கல. ஆனால் பதிவுத்துறையுடைய அமைச்சர் மூர்த்தி என்ன சொல்றாரு, எல்லாருடைய பத்திரிகையாளர் சந்திப்புலையும் அப்படிலாம் நாங்க எதுவும் உயர்த்தல, எதிர்கட்சிகள் வந்து வேணும்னே பழி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம அதையும் நம்ம குறிப்பிட்டு கடிதம் எழுதுறோம், இந்த மாதிரி சொல்றீங்க அமைச்சர், ஆனா வந்து தமிழ்நாடு முழுவதும் அங்க இருக்கக்கூடிய சப் ரிஜிஸ்ட்ரார் எல்லாம் வேணும்னே பதிவுக்கு செல்லக்கூடிய பொதுமக்கள் கிட்ட 50% உயர்த்தி பண்ணுங்க, 30% உயர்த்தி பண்ணுங்க, அரசுக்கு வருவாய் வேணும்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க, சாஃப்ட் கார்னர் பண்றாங்க. நீங்க இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கிட்டு நீங்க ஒரு இணையதளம் வச்சுட்டீங்க, பதிவுத்துறைக்கு ஒரு பொருள் நியமிச்சிட்டீங்க, அந்த விலைக்கு தான் நாங்க வந்து பதிவு பண்ணணும். அதுக்கு மேல நீங்க வாய்மொழியில பதிவு செய்ய சொல்றது வந்து ஏற்புடையதா இல்லை. இதை வந்து நீங்க வேணும்னே அழுத்தம் கொடுக்குறீங்க, பொதுமக்களுக்கு அச்சுறுத்துறீங்க, அவங்களுக்கு மேலும் நீங்க சுமத்துறீங்க. இப்படி நீங்க செய்யறதுனால அவங்களுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியில பிரைஸ் கூடுது, ரிஜிஸ்ட்ரேஷன்ல பிரைஸ் கூடுது, கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது. 20,000 ரூபாய்க்கு மேல நாங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணி ஆகணும், 20,000 வரைக்கும் தான் கேஷ் கொடுக்கணும். 1 கோடி ரூபாய் பொருளுக்கு நீங்க 1.5 கோடி ரூபாய் ரிஜிஸ்டர் பண்ண சொன்னீங்கன்னா மீதி 50 லட்சம் நான் யாருக்கு அனுப்புறது, எப்படி அனுப்புறது?
நான் வாங்காத பொருளுக்கு நான் விலை கொடுக்க முடியுமா? 1 கோடி ரூபாய்க்கு தான் நான் ஒரு பொருளே வாங்குறேன். ஆனா நீங்க 1.5 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ண சொல்றீங்க. இதனால பொதுமக்கள் பெருமளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை வச்சோம். அதுக்கு வந்து அவங்க மறுக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, ஆமாங்க நாங்க சொல்ற மதிப்புக்கு உங்களால பண்றதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க குறைவு முத்திரை தீர்வை சட்டப்பிரிவு 47ன்னு ஒண்ணு இருக்கு, அந்த 47 கீழே பதிவு பண்ணுங்கன்னு சொல்றாங்க. 47 கீழே மாநிலம் முழுவதும் எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லயுமே குறைவு முத்திரை தீர்வை பிரிவுல பண்றதே இல்லை. அப்படியும் பண்ணணும்னா சம்பந்தப்பட்ட மந்திரி மூர்த்தியை பார்த்து ஏக்கருக்கு இவ்வளவுன்னு பணத்தை கொடுத்துட்டு வந்தாதான் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. அந்த வேலைக்கும் அது பண்ண முடியாத நிலைமைக்கு இருக்குது. மீண்டும் ஒரு வருவாய் மாவட்ட அளவில் வருவாய் அலுவலர்களோ அல்லது ஸ்பெஷல் டெப்டி கலெக்டர் பிற மாவட்டங்களிலோ நேரில் பார்த்து அவங்க குறிப்பிடுற தொகைக்கு தான் அந்த ஆவணங்கள் வந்து விடுவிக்கப்படுது. இதனால பெருமளவுல பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. பதிவுத்துறையினுடைய போக்கு வந்து மிகப்பெரிய அளவில் படுபாதக செயலாக இருக்கிறது. பொதுமக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. நிலங்களையும் மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற பொதுமக்கள் ஏண்டா வாங்குறோம் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா திண்டுக்கல் பதிவு மாவட்டத்துல ஏற்கனவே ஒரு மனை 2010 ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு அரசு வழிகாட்டி மதிப்பு 60 ரூபாய் என நிர்ணயித்திருக்கிறது. அதை பதிவு பொறுத்து தாக்கல் செய்யறாரு. அவன் என்ன சொல்றான், ஏக்கருக்கு 2 லட்சம் ரூபாய் மந்திரி மூர்த்திக்கு போய் கொடுத்துட்டு வாங்கன்றான். அதை கொடுக்க மறுக்கிறாரு. இதெல்லாம் இல்லை சார், ஏற்கனவே இதெல்லாம் பிக்சுவேஷன் பண்ணியாச்சுங்கிறாரு. இல்ல இல்லைங்க, நீங்க போய் பார்த்துட்டு வந்தாதான் உங்களுக்கு 60 ரூபாய் பதிவு பண்ணுவோம், இல்லைன்னா எங்க இஷ்டத்துக்கு விலை போடுவோன்றாரு. ஏற்கனவே நிர்ணயிச்ச விலையை திரும்பி எப்படிங்க நிர்ணயிப்பீங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். இது குறித்து புகார் தெரிவிக்கிறோம். முதல்வருக்கு கடிதம் அனுப்புறோம், பதிவுத்துறை தலைவருக்கு கடிதம் அனுப்புறோம். 2 மாதங்கள் கடந்து இன்னைக்கு என்ன பண்றாரு, 60 ரூபாய் உள்ள மதிப்பை மீண்டும் ஒரு வழிகாட்டி மதிப்பு, அதிகார துஷ்பிரயோகம், தாண்டோட்டித்தனமா அதுக்கு 250 ரூபா போட்டு இன்னைக்கு ஆர்டர் போடுறாரு. 60 ரூபா தான் இணையதளத்துல மதிப்பு இருக்குது. மந்திரி பணம் கொடுத்தா 60 ரூபாய்க்கு பதிவு பண்ணலாம். மந்திரி பணம் கொடுக்கலன்னா 4 மடங்கு ஆயிடுச்சு. அது இப்போ 4.2 மடங்கு ஆகி இப்போ 250 ரூபாய் பதிவு பண்ணுங்கன்னு மிரட்டுறாங்க. இதனால stamp duty, registration fees, capital gain tax எல்லாமே உயருது. அப்ப நிம்மதியாக இந்த ரியல் எஸ்டேட் பணியை முன்னெடுக்கிறவர்கள், மனை அபிவிருத்தியாளர்கள் நிம்மதியாகவே தொழில் பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, பதிவுத்துறையினுடைய படுபாதக செயல் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்குது. புதிதாக வீட்டுமனை பிரிவு ஏற்படுத்த முடியல. அண்ணன் தம்பி அரை ஏக்கர் வச்சிருந்தா கால் ஏக்கர் கால் ஏக்கர் பிரிச்சு பதிவு பண்ண முடியல. கால் ஏக்கர் நீங்க பதிவு பண்ணணும்னா நிலத்தை நிலமா பதிவு பண்ண முடியாது, சதுரடியில மனையாதான் பதிவு பண்ண முடியும். இப்படி பல பிரச்சனைகளை, பல துன்பங்களை, பல இன்னல்களை இந்த பதிவுத்துறை தொடர்ந்து பொதுமக்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. இது கேட்பாரற்ற ஒரு துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. இந்த பணம் எல்லாம் முதல்வருடைய பெயர் சொல்லி வாங்குறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து, கேவலம். முதல்வருக்கு அவப்பெயரை ஏற்படுத்துகிறார்கள். பணம் கொடுக்க மறுக்கிறவர்களை பல வகையிலும் அச்சுறுத்துகிறார்கள். இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டோம். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் முதல்வருடைய கவனத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு வழியில கொண்டு போயிட்டு இந்த மக்களுக்கான ஒரு பிரச்சனைகள்ல இருந்து நிம்மதியை கொடுப்பீங்க, விடுதலையை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த செய்திகளை சொல்றோம். அரசை குறை சொல்லணுன்றதுலாம் என்னுடைய நோக்கம் இல்லை.
இப்படியெல்லாம் முதல்வருக்கு தெரியாமலேயே துறைகளில் அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கலைமகள் சபான்னு சொல்லி ஒரு நிலம் இருந்தது. அது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம். அந்த நிலம் சம்பந்தமா பல பேர் முதலீட்டாளர்கள், நீங்கள்லாம் கூட இருப்பீங்க, கலைமகள் சபால முதலீடு பண்ணியிருப்பீங்க. அந்த கலைமகள் சபா டிசால்வ் ஆனதுக்கு பிறகு அந்த நிலங்களை கையகப்படுத்தி அதை விற்கக்கூடிய பொறுப்பு பதிவுத்துறை தலைவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பதிவுத்துறை தலைவர் வந்து அந்த குறிப்பிட்ட சிலருக்கு மாத்திரம் அந்த நிலங்களை குறைந்த விலையில் அலாட் பண்ணிட்டாரு. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. இப்போ பதிவுத்துறை தலைவர் மீது நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை எல்லாம் இப்படி சப்ரிஜிஸ்டார் பணம் கேட்கிறாரு, டிஆர் பணம் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டால், சொன்னால் பதிவுத்துறை தலைவர் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை, செயல்படுறதே இல்லை. அவருடைய செயலாற்றாமையினால இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சார் பதிவாளர்களும் சரி, மாவட்ட பதிவாளர்களும் சரி, மந்திரிக்கு ஓப்பனா 2 லட்சம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு 2 லட்சம் கொடுங்கன்னு வெளிப்படையா கேட்கறாங்க, ஓப்பனா கேட்கறாங்க. லஞ்சத்தை பல பல காணொலிகள் இருக்குது, பல வாய்ஸ் நோட் இருக்கு என்கிட்ட. முதல்வரோ துறையினுடைய அமைச்சரோ கேட்டா அதெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களை கூப்பிட்டு ஒரே மேடையில சம்பந்தப்பட்ட மந்திரிகளோட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட நின்று நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு பகிரங்க குற்றச்சாட்டு பதிவுத்துறையில பகிரங்கமான முறையில லஞ்சம் லாவண்யம், லஞ்சத்தினுடைய ஊற்றுக்கண்ணாக, நீர் அருவியாக, வாட்டர் ஃபால்ஸ் என்ற மாதிரி லஞ்சத்தினுடைய அருவியாக ஊட்டி கொண்டிருக்கிறது பதிவுத்துறை. ஸோ இது கேட்பாரற்று கிடக்கிறது. ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பதிவுத்துறை வந்து ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்குமான ஆகச்சிறந்த திட்டங்களை கொண்டு வந்தது. நாமே பாராட்டினோம், வரவேற்றோம். இப்படி மக்களுக்கு பொருந்தாத சட்ட திட்டங்களை, எதிரான சட்ட திட்டங்களை கொண்டு வரும்பொழுது நாம் சுட்டி காட்டினால் அவர்களுக்கு கசக்கிறது. அவங்க செய்யறதுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணுன்றாங்க, அதுக்கு நம்ம ஆள் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் வரவேற்போம், பாராட்டுவோம். மக்களுக்கு எதிரான திட்டங்களை, மக்களுக்கு பொருந்தாத திட்டங்களை, மக்களை சிரமப்படுத்தக்கூடிய திட்டங்களை, சங்கடப்படுத்தக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தால் அதை எதிர்த்து சுட்டிக்காட்டி அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது, கடிதம் எழுதுவது, உங்களை போன்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை என ஜனநாயகத்தினுடைய 4ஆம் தூண் உங்களை தான் நம்புகின்றோம். உங்கள் மூலமாக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது எங்களுடைய கடமையும் பொறுப்பாகவும் நாங்கள் நினைக்கின்றோம். அதனாலதான் இதை தொடர்ந்து நாங்கள் வந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். பல சங்கங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பல சங்கங்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். இது குறித்து எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்ட அவங்க கூப்பிட்டு மிரட்டப்பட்டு அந்த வழக்கை வாபஸ் வாங்கக்கூடிய நிலைக்கெல்லாம் தள்ளப்படுறாங்க. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பணியை நம்ம முன்னெடுக்கணுன்ற நோக்கத்துல நம்ம வந்து ஒரு கொள்கையாக கொண்ட கொள்கையில உறுதியா இருந்து இந்த செயல்களை வந்து முன்னெடுக்கிறோம். அதனால பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தகவல்களை யாருக்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா இந்த மக்களுக்கு பிரச்சனை தீருமோ அதை நீங்க கொண்டு போய் சேர்க்கணுன்றதான் என்னுடைய வேண்டுகோள்.